ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவலை சுட சுட தனியாக சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டே வேறு லெவல் தான். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செய்யறதுக்கு அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் வறுவலுக்கு தேவைப்படுற அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு குறைவாக தான் எண்ணெய் இழுக்கும். அதனால உங்களோட உருளைக்கிழங்கு எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவைப்பட்டதுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் குறைவாக தான் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஓரளவு காஞ்ச பிறகு அதில் அரை டீஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கடுகு பொரிஞ்ச பிறகு அதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சிக்கலாம். சீரகமும் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் பூண்டு பற்கள் ஒரு 7-8 பூண்டு பற்களை இது போல் இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. 2 இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி எடுத்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்தே ஆகணும். கிழங்கு வகைகள் சமைக்கும் பொழுது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்க்கும் பொழுது தீயை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் கருகி போகாமல் இருக்கும். பொருள் கருகாமல் இருந்தால் தான் நம்ம செய்கிற ரெசிபி சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கை இந்த அளவு தடிமண்ணில் வட்ட வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற ஸ்லைசர் இருந்ததுன்னா அந்த ஸ்லைசரில் கூட நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். தோலோட கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்லைஸ் பண்ணும்பொழுது உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோட கூட ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது போல் ஒரு திக்னஸில் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை நான் கட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் போல் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதனால் தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு உருளைக்கிழங்கு இது போல் இருக்குது. சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுணும். எண்ணெயில் நல்லா கலந்த பிறகு தூளுப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நிறைய நம்ம தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. இந்த உருளைக்கிழங்கோட அளவு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ இருக்கும். அதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவான அளவு தூளுப்பு நான் சேர்த்துருக்கேன். உங்களோட உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணிலாம் எதுவுமே இப்போ இதில் விடாமல் தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். எண்ணெயிலேயே இது நல்லா அப்படியே வதங்கி வெந்து வரும். அந்த உப்பு எல்லாமே உருளைக்கிழங்குல நல்லா ஊறி வந்துடும். உருளைக்கிழங்கோட கலரும் நமக்கு சேஞ்ச் ஆகும். இது போல் கலந்து கலந்து விட்டு நீங்கள் வேக வைக்கும் பொழுது உருளைக்கிழங்கு எண்ணெயிலேயே அந்த ஆவிலேயே வெந்து அதனோட சுவை ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இதில் பாதி அளவு வெந்திருக்கு. இந்த சமயத்தில் மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க.
கடையில் வாங்குகிற மஞ்சத்தூளாக இருந்தால் இந்த அளவை விட குறைவாக சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் நான் கலருக்காக சேர்த்துருக்கேன். இது சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த அளவுகளில் அரைச்ச மிளகாய்த்தூள், அதனால் காரம் இந்த அளவு நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை தனியாத்தூள் அதிகமாக சேர்த்து அரைப்பீங்க, காரம் குறைவாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாய்த்தூளோட அளவு குறைச்சிக்கோங்க. இதே போல் நல்லா நம்ம கலந்து கலந்து விடணும். சப்போஸ் உருளைக்கிழங்குல நீர் சத்து குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மசாலா பொருள்லாம் கரைஞ்சி உருளைக்கிழங்குல ஊறுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இந்த மசாலாலாம் போட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இதே போல் கலந்து விட்டு இந்த ப்ராசஸை நீங்கள் ஒரு 4-5 முறை பண்ணிங்கன்னா, அதாவது ஒரு 20 நிமிஷத்துக்கு இது போல் மாற்றி மாற்றி 5 நிமிஷத்துக்கு கலந்து கலந்து விட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுங்க. உருளைக்கிழங்கு வறுவல் ஒவ்வொரு மெத்தடில் செய்யலாம். ஏற்கனவே ஒரு மெத்தடில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருந்ததுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு விதமாக செய்யும் பொழுது, ஒவ்வொரு விதமாக கட் பண்ணும் பொழுதும் அதனோட சுவை சேஞ்ச் ஆகும். இது போல் வறுத்து எடுத்து தேங்காய் சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இது போல் சாதத்துக்கெலாம் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எலுமிச்சை சாதம் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த எலுமிச்சை சாதம் செஞ்ச அன்றைக்கி தான் நான் இந்த உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சேன். அந்த எலுமிச்சை சாதத்தில் எலுமிச்சை சாதத்தையும் இந்த உருளைக்கிழங்கையும் என்னால் மறக்கவே முடியாதுன்னு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லியிருக்கேன். அது உண்மையான ஸ்டோரி தான். அந்த ஸ்டோரி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்த்துட்டு உங்கள் லைஃப்லேயும் அது போல் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் கலந்து கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம்னா சூப்பராக மொறு மொறுன்னு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவல் இதே போல் நல்லா கோல்டன் கலரில் சூப்பராக வரணும், அடி பிடிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அடிகனமான பாத்திரம் தான் எடுக்கணும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்க்கணும். இது ரெண்டும் கரெக்டாக செஞ்சிட்டிங்கனாலே அடி பிடிக்காது. நம்ம அவசரத்துக்கு சமைக்கணுன்றதுனால நீங்கள் ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு கருகி போயிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு அடி பிடிக்கவே இல்லை, நல்லா செவந்து வந்திருக்கு. இது ஒரு கரெக்டான பதம். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இதே பாத்திரத்தில் வச்சுக்கிறீங்களோ இல்லை வேறு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களோ அது உங்களோட விருப்பம். ஆனால் அடி கனமான பாத்திரத்தில் வச்சு சமைங்க. சூப்பராக சாஃப்டாக உருளைக்கிழங்கு செம்ம டேஸ்டியாக ரெடி ஆகிடுங்க. இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.